தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 11 கிலோமீட்டரில் ஒரு 3 ஏக்கரா விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறோங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கும் மேற்கும் பார்த்த மாதிரி கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 700 அடி பக்கம் வருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 டு 7 மாதம் வந்து பாசன வசதி இருக்குதுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து 22 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு காரத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துருங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து 11 கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆகலாம் நீங்கள். உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல் நட ஓடுற பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க.